ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் யூனிட் ரெக்வயர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஹெவி பேட்ச் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். 6 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. Any degree 1 year experience கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. 55 வயது இருக்கணும், 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எல்லாட்டையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 4 பேர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு வார்டன் கேட்டிருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஏஜ் வந்து 35 இருக்கணும். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேன்டீனுக்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. 4 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. அதே மாதிரி ஃபேப்ரிக் ஃபாலோ அப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 வருட அனுபவம் உள்ளவங்க 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தங்கும் இடம் இலவசம், கேன்டீன் வசதி இருக்குது. So food and accommodation provide பண்ணுறதுனால நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சல் கூட அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது போஸ்டரில் அனுப்பலாம், இல்லைனா டைரக்ட் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கன்னு இருக்காங்க. 26ஆம் தேதி 26ஆம் தேதியிலேருந்து இன்டர்வியூ நடக்குது. 26, 27, 28 3 நாள் நடக்குது. காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா MG cotton company private limited, திருப்பூரில் தான் இருக்குது. ஓகேவா? மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. mgadmin@mgcotton.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. 9750902221, 9750902178, 9750902082 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.